அனைவருக்கும் வணக்கம். அதாவது சூப்பர் ஸ்டார் தலைவருடைய படத்தை வந்து பல்லடம்ல வந்து அருணோதயா தியேட்டர்ல பார்க்கறது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. காரணம் என்னன்னா, இந்த தியேட்டர் வந்து என்னுடைய நெருங்கிய நண்பனுடைய அன்பு தம்பி செல்வத்துடைய தியேட்டர் அது. அந்த தியேட்டர்ல வந்து ஒரு நல்ல படம் பார்க்கணும்னு சொல்லி நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். சூப்பர் தலைவருடைய 50வது வருஷ படம் கூலி பார்த்தா படம் ஃபென்டாஸ்டிக். அதாவது அதில் இருக்கிற ஒவ்வொரு அம்சம் ரொம்ப பிரமாதமா இருக்கு. ஒவ்வொரு ஆர்டிஸ்ட் எக்ஸலண்டா ஆக்ட் பண்ணியிருக்காங்க. எஸ்பெஷலி அஃப்கோர்ஸ் தலைவரை பற்றி சொல்லவே வேணாம். நாகார்ஜுன் எக்ஸலண்டா பண்ணியிருக்காரு. அதே மாதிரி என்னுடைய இனிய நண்பர் சத்யராஜ் அவர்கள், அதே மாதிரி என்னுடைய அன்பு மகள் சொல்லலாம் யாருன்னா ஸ்ருதி ஹாசன் அவர்கள், அவங்களும் ரொம்ப நல்லா பண்ணிருக்காங்க. ஆல் ஆர்டிஸ்ட் எல்லாம் அந்த மஞ்சுமல் பாய்ஸ்ல நடிச்ச அவர் எல்லாமே வந்து ரொம்ப அருமையா நடிச்சிருக்காங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு படம். ஃபர்ஸ்ட் ஹாஃபும் சரி, செகண்ட் ஹாஃபும் சரி. கண்டிப்பாக இந்த கூலி படம் வந்து ஒரு மாபெரும் வெற்றி படம். இந்த சொன்ன என்னுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு மிஸ்டர் செல்வம். அதாவது நானும் செல்வம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 25 இயர்ஸ் ஃப்ரெண்ட்ஸு. அப்போ அவருக்கு வந்து சினிமாவுக்கு வரணும்னு ரொம்ப ஆசை. நான் தான் சொன்னேன், சினிமாவுக்கு வரணும்னா ஆக்ட் பண்ணணுமா, டைரக்ட் பண்ணணுமா, இல்லாட்டி வந்து என்ன லிரிக் ரைட்டரா, மியூசிக் டைரக்டரா, இல்லை இல்லை சினிமாவில் ஏதாவது வித்தியாசமா பண்ண, வித்தியாசமா. நான் அதான் சொன்னேன், சினிமாவில் வித்தியாசமா பண்ணணும்னா என்ன பண்ணணும்னா அப்படி நடிக்காம இருக்கணும், இல்லாட்டி இந்த சினிமா டெக்னிக்கல் ஒர்க்கில் வேணா ஒன்று வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் ஆகலாம். ஏன்னா டிஸ்ட்ரிபியூட்டருக்கு பயங்கர டிமாண்ட் இல்லைன்னா டக்குன்னு சொன்னாரு தியேட்டர் ஆரம்பிக்கலாம். நான் சொன்னேன் தியேட்டர் ஆரம்பிக்கலாமா? இப்பெல்லாம் தியேட்டர்லாம் கல்யாண மண்டபம் ஆகுறாங்க. சில பேர் வந்து இன்னொன்று பில்டிங் காம்ப்ளெக்ஸ். இந்த நேரத்தில் போய் தியேட்டர் இல்லை இல்லை நான் ஒரு வித்தியாசமான தியேட்டர் ஆரம்பி. ஏன்னா பல்லடம் என்ற ஒரு ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மால் வர்றதுன்றது ஒரு பெரிய விஷயம். ஏன்னா மக்களுக்கு வந்து ஒரு ரொம்ப ஒரு ஒரு இது இது என்ன சொல்லுவாங்கன்னா ஒரு ரொம்ப ஆச்சரியமான விஷயமா இருக்கு. ஏன்னா எல்லாம் வந்து கோயம்புத்தூர் போவாங்க, திருப்பூர் போவாங்க, இது மாதிரிலாம் இருப்பாங்க. இது நம்ம ஊர்ல அதாவது என்னன்னா ஒரு கிராமத்துல மால்ன்றது ஒரு பெரிய விஷயம். ஸோ அது வந்து மாலா இருக்காது, தாஜ் மஹாலா இருக்குன்ற மாதிரிலாம் கூட சொல்லியிருக்காரு. ஸோ அவர் என்ன சொன்னாரோ அதை செல்வம் பிரமாதமா பண்ணி ஆச்சரியமா இருக்கு. கோயம்புத்தூர்லயும் சரி, திருப்பூரும் சரி, ஏன் இன்ஃபேக்ட் பாத்தீங்கன்னா சென்னை சிட்டில கூட நான் இது மாதிரி பார்க்கலாம். அந்த அளவுக்கு அழகா வச்சிருக்காரு. இந்த தியேட்டர்ல ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு விஷயத்தை பார்த்தேன். என்னன்னா எனக்கு தெரியும், நான் அது மாதிரி இடம் போனதே கிடையாது. சென்னை தியேட்டர்ல லான்ச்னு வச்சிருக்காங்க. இந்த லான்ச்ன்றது பாத்தீங்கன்னா ஏர்போர்ட்ல தான் இருக்கும். தியேட்டர்ல லான்ச் பாத்தீங்கன்னா ஒரு விஐபி லான்ச் மாதிரி அழகா விஐபிஸ் எல்லாம் வந்தா உட்கார்றதுக்கு அது மாதிரி ஒரு இடம் வச்சு அந்த இடத்துல ரொம்ப பாஷா இருந்தது. நான் வந்தோடனே நேரம் அங்கதான் அழைச்சிட்டு போனாங்க. சென்னை தியேட்டர்ல வந்து சினிமா லான்ச் நான் பார்க்கல இது வரைக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் பல்லடத்துல வந்து செல்வம் did fantastic job சொன்னேன். அப்புறம் வந்து சர்தார் 2 இப்போ நடந்துட்டு இருக்கு. அது இல்லாம ஹரிஷ் கல்யாண் கூட ஒன்று பண்ணியிருக்கேன், ஜெய் கூட பண்ணியிருக்கேன். இப்போ ஒரு மெயின் ரோல் ஒன்று பண்றேன், கண்மணி அன்போடுன்னு. அந்த படத்துல நானும் ஒரு 5.5 வயசு குழந்தைய வந்து நடிக்கிறோம். கண்டிப்பா அந்த படம் வந்து வித்தியாசமா வரும்னு சொல்லிட்டாரு செல்வம். அந்த படத்தை வந்து இந்த தேட்டர்ல எல்லா ஸ்கிரீன்லயும் ஃபர்ஸ்ட் டே போடுவேன்னு சொல்லியிருக்காரு. தலைவருக்கு என்ன சொன்னாரு, 50 எல்லாம் கிடையாது, அவர் வந்து நடிச்சுக்கிட்டே இருப்பார். அவருக்கு வந்து நோ ரிட்டையர்மெண்ட். அதாவது ரிட்டையர்மெண்ட் கண்டிப்பா ரோல் வந்தா கண்டிப்பா கூப்பிடுவாங்க.
தலைவர் கூட சேர்த்து மறுபடியும் சேர்ந்து நடிப்பீங்களா?
அவரை பத்தி பேசிட்டு இருக்கிறது அவர் கூட இருக்கிற மாதிரி தானே.
Sir welcome sir. நீங்கள் எங்கள் தியேட்டருக்கு விசிட் பண்ணது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது சார். ஸோ திருப்பூர் அண்ட் பல்லடம் மக்கள் ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க இப்போ.
அவங்க வந்து சார் முன்னாடி ஒரு சின்ன மிமிக்ரி பெர்ஃபார்மன்ஸ் பண்ண ஆசைப்படுறாங்க.
இல்லை இல்லை இல்லை, நீங்கள் அதாவது சார் லெஜெண்ட். ஸோ அவர் முன்னாடி நம்ம வந்து பண்ணுறதுக்கு மிகப்பெரிய ஒரு விஷயம் சார். ரொம்ப ஹாப்பி சார் உங்களை சந்திச்சதுல.
கண்டிப்பா.
நீங்கள் எங்கள் ஊருக்கு வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சார். ஸோ உங்களுக்காக ரஜினி சார் வாய்ஸில் உங்ககிட்ட பேசலாம் அப்படின்னு இருக்கேன் சார். ஸோ நீங்கள் ஒரு டைலாக் பேசுங்க, உங்களை தொடர்ந்து நானும் ஒரு டைலாக் பேசுகிறேன் சார்.
Sir
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த நிகழ்ச்சிக்கு நான் வந்ததுக்கு மிக முக்கிய காரணம் என்னுடைய அருமை தம்பி செல்வம். அவருக்கு ஒரு கைத்தட்டல்.
super super.
அதாவது அவர் என்ன சொல்லலாம்னா, வாங்க செல்வம், வா வா வாங்க வாங்க. எங்களுக்கு வந்து அண்ணன் சூப்பர் ஸ்டார் எப்படியோ அது மாதிரி பல்லடம் சூப்பர் ஸ்டார்னா செல்வம் சொல்லலாம். ஏன்னா இந்த ஊர்ல இப்படி ஒரு தியேட்டரு, இந்த ரேஞ்சு தியேட்டர் வந்து இருக்குன்றது வந்து இந்த மக்களுக்கே ரொம்ப ஆச்சரியமான விஷயன்றதை விட எங்களுக்கு ஒரு அது இல்லாமல் அன்பு அண்ணன் ரஜினிகாந்த் அவருடைய 50வது வருஷம், 50வது வருஷத்தில் இந்த ஊருக்கு என்ன அழைச்சிட்டு வந்து இனாகிரேட் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக எங்களுக்கெல்லாம் ரொம்ப பெருமையாக இருக்குது. கண்டிப்பாக இந்த படம் ஒரு மாபெரும் வெற்றி அடையும். காரணம், இந்த படத்தில் வந்து அவ்வளவு உழைப்பு இருக்குது. கூலி படத்தில் வந்து உழைப்புகள் வந்து நிறைய இருக்குது. கண்டிப்பாக அதுக்கு ஒரு வெற்றி நிச்சயம்.
Thank you, thank you so much sir.
Thank you so much sir. Sir நீங்கள் ஒரு டைலாக் மட்டும் ரஜினி சார் வாய்ஸில் வரணும் சார்.
ரெடியா?
ரஜினி சார் வாய்ஸில் சொல்லணும்னா அவர் சொல்லுவார், எங்களை வாழ வைக்கும் தெய்வங்களால் அப்படின்னு.
ஆமாம் சார்,
அவர் வாய்ஸ்ன்றது நான் மட்டும் இல்லை, உலகத்தில் நிறைய இடத்துல பேசிகிட்டு இருக்காங்க. ஒரே விஷயம்தான், அண்ணன் ரஜினிகாந்த் அவர்களோட நான் வந்து கிட்டத்தட்ட 84 என்னுடைய ஃபர்ஸ்ட் படம் கை கொடுக்க கை அன்னிலேருந்து இன்னி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் வந்து 40 வருஷம் ஆச்சு, அவர் வந்து ஒரு 50 வருஷம் ஆச்சு. அண்ணன் ரஜினிகாந்த் அவர்களிருந்து நான் கற்றுக்கொண்ட 3 விஷயம். ஒன்று உழைப்பு, ஆன்மீகம், எளிமை. இந்த 3 விஷயம்தான் அவருடைய இவ்வளவு தூரம் அவர் வந்து கொண்டு வந்தது. கண்டிப்பாக இந்த படம் மிகப்பெரிய வெற்றி.
கண்டிப்பாக sir.
Super sir, thank you, thank you.
So few words sir, Rajini sir voice நான் உங்ககிட்ட சார் இன்ட்ராக்ட் பண்ணுறேன் சார்.
கண்டிப்பாக நீங்களும் எங்களை பார்த்தா நிறைய பேர் ஆரம்பிச்சாங்க, நீங்களும் பண்ணுறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார். ஏன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு நீங்கள் வரீங்க அப்படின்றது. ஸோ நீங்கள் லெஜெண்ட், உங்கள் முன்னாடி பண்ணணும் சார் கண்டிப்பாக.
கண்டிப்பாக.
எப்படி இருக்கீங்க? ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கு. நீங்க எங்க ஊருக்கு வந்ததுல எங்களுக்கு அவ்வளவு மகிழ்ச்சி.
வந்து எங்களை மாதிரி வந்து பல கலைஞர்கள் வந்து சாரை பார்த்தா வந்து கற்றுக்கணும் நிறைய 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 விஷயம். எப்படி பேசணும், எந்த மாதிரி போவீங்க, கண்டிப்பா போவீங்க. எச்சச்ச கச்சச்ச கச்சச்ச கச்சச்சா. கடைசி ஒரு டைலாக் சார். தமிழ் படங்கள்ல இங்க வர வச்சுக்கிட்டு மீசை முறுக்கிக்கிட்டு லுங்கி கட்டிக்கிட்டு நம்பியார் ஏ கபாலி அப்படின்னு சொன்னதை குறித்து சொல்லி கேட்டப்ப அப்படி வந்து பாரு, அந்த மாதிரி கபாலி நினைச்சேன். சின்னி ஜெயந்த் சார்டா. Thank you sir, thank you so much sir.
Super. அதாவது சொல்லுவாங்க, தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார்ன்ற மாதிரி இந்த மிமிக்ரியில இருந்து ரஜினி சார் வந்து எல்லாருடைய வாய்ஸிலும் இருப்பார்.
ஆமாம் சார், கண்டிப்பாக சார்.
அதாவது ஒரே ஒரு விஷயம்தான் நான் அடிக்கடி சொல்றது, ஒழுக்கமாக இருந்தால் உடம்பு மட்டும்தான் நன்றாக இருக்கும்.
கண்டிப்பாக சார்.
ஒழுக்கமாக இருந்தால் உடம்பு மட்டும்தான் நன்றாக இருக்கும். உண்மையாக இருந்தால் வாழ்க்கை நன்றாக இருக்கும்.
Super sir.
So அது ரெண்டும் சேர்ந்தாதான் நம்ம வாரிசு இருக்க மாதிரி. ஸோ ஒழுக்கமாகவும் இருக்கணும், உண்மையாகவும் இருக்கணும். கண்டிப்பாக அப்படி இருந்தால் உயர்வு அடைவோம். ரொம்ப அதாவது என்னென்ன.